நம்மளுடைய ஐயாவுடைய அந்த நினைவு நாள்ல மிக அற்புதமா நம்மளுடைய உள்ளுணர்வுல அவர் என்றுமே ஒரு மரமாக நம்மளுடைய உள்ளத்துல என்றுமே உயிராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றிய ஒரு சிறு கவிதை. நெஞ்சிலே மரமானாரே, நம் நினைவுகளில் உயிரானாரே. நெஞ்சிலே மரமானாரே, நம் நினைவுகளில் உயிரானாரே. கொஞ்சமும் புகழ் குறையவில்லையே, கொஞ்சமும் புகழ் குறையவில்லையே. அவர் மறைந்தாலும் பெருமை அழிவில்லையே, அவர் மறைந்தாலும் பெருமை அழிவில்லையே. நினைவு அஞ்சலி செலுத்தும் நண்பர்களே, நம் உணர்வுகளில் உறவாய் என்று வாழ்கின்றாரே. நெஞ்சிலே மரமானாரே, நம் நினைவுகளில் உயிரானாரே. தமிழ்தாயின் திருக்கோவில் அமைத்தவர் இவரே, தமிழ் படைப்பாளர் கவிஞர்களை இணைத்தவர் இவரே. திருவள்ளுவர் திருக்கோவில் அமைத்தவர் இவரே, திருவள்ளுவர் திருக்கோவில் அமைத்தவர் இவரே. எழுத்து அறிவாலயம் நூலகம் கொடுத்தவர் இவரே. தமிழரும்பு சுப்பிரமணியம் நினைவு கூறுவோம், அவர் தமிழ் பணியை என்றும் வாழ்த்தி பாடுவோம். தமிழரும்பு சுப்பிரமணியம் நினைவு கூறுவோம், அவர் தமிழ் பணியை என்றும் வாழ்த்தி பாடுவோம். சரித்திரமாய் வாழுகின்ற சாதனை அறிஞர், திருப்பூர் மக்கள் மாமன்றத்தின் என்றுமே நிறுவன தலைவர். சரித்திரமாய் வாழுகின்ற சாதித்த அறிஞர், திருப்பூர் மக்கள் மாமன்றத்தில் என்றுமே நிறுவன தலைவர். நெஞ்சிலே மரமானாரே, நம் நினைவுகளில் உயிரானாரே. கொஞ்சமும் புகழ் குறையவில்லையே, அவர் மறைந்தாலும் பெருமை அழிவில்லையே. அகவை முதிர்ந்த தமிழர்களை உருவாக்கினார், பல தமிழ் இலக்கிய அமைப்புகளை ஊக்கப்படுத்தினார். வாசகர்கள் படிப்பதற்கு இடம் அமைத்தார், அவர் வாய்ப்பு தேடும் கவிஞர்களை மேடை ஏற்றினார். வஞ்சனை இல்லாத மனித தெய்வமே, அவர் வாழ்க்கையை அர்ப்பணித்த தூய உள்ளமே. வஞ்சனை இல்லாத மனித தெய்வமே, அவர் வாழ்க்கையை அர்ப்பணித்த தூய உள்ளமே. சாதி மதம் கடந்து நற்பணி செய்தார், அவர் சமத்துவமாய் அரைவணையும் சமத்துவமாய் அனைவரையும் ஒருங்கிணைத்தாரே. நெஞ்சிலே மரமானாரே, நம் நினைவுகளில் உயிரானாரே. கொஞ்சமும் புகழ் குறையவில்லையே, அவர் மறைந்தாலும் பெருமை அழிவில்லையே. கொஞ்சமும் புகழ் குறையவில்லையே, அவர் மறைந்தாலும் பெருமை அழியவில்லையே. நினைவு அஞ்சலி செலுத்தும் நண்பர்களே, நம் உணர்வுகளில் உறவாய் என்று வாழ்கின்றாரே. நினைவு அஞ்சலி செலுத்தும் நண்பர்களே, நம் உணர்வுகளில் உறவாய் என்று வாழ்கின்றாரே. நெஞ்சிலே மரமானாரே, நம் நினைவுகளில் உயிரானாரே. நன்றி.
Very good, very good.
Very good.